தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரமே உண்டென்பதை பிசாசானவன் அறிந்திருக்கிறான். ஆகவே எப்படி எப்படியெல்லாம் யார் மூலமாகவெல்லாம் கள்ள உபதேசத்தை இந்த உலகத்திலே கொண்டு வரலாம் என்று துணிந்து இன்றைய காலகட்டத்திலே அவன் நிறைவேற்றி வருகிறான். ஒரு சில முன்னாள் ஊழியர்கள் என்ன செய்யறாங்க, பரிசுத்த வேதாகமம் பெண்களை இழிவுபடுத்துகிறது என்கிற தலைப்பில் அநேக காரியங்களை பதிவிட்டு வருகிறார்கள். ஆனால் இவைகளை குறித்து நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டியது ஏராளமானது பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்று இரண்டு பிரிவுகள் உண்டு என்று நமக்கு தெரியும். பழைய ஏற்பாடு முழுக்க இஸ்ரவேலர்களை குறித்தும் அவர்களுடைய சமுதாய வாழ்வை குறித்தும் அவர்களுடைய நாகரிகங்களை குறித்தும் அவர்களிடத்தில் இருந்த சட்டத்திட்டங்களை குறித்தும் பேசுகிறது. அப்படிப்பட்ட பழைய ஏற்பாட்டில் கூட தேவனாகிய கர்த்தர் அவர் தம்முடைய சட்டத்திட்டங்களை கொடுத்த போது நன்மைக்கு ஏதுவாகவும் பரிசுத்தத்துக்கு ஏதுவாகவும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்கும் ஏற்றதாகவும் தான் சட்டங்களை கொடுத்தார். ஆனால் மனிதர்களாக இருக்கிற அவர்கள் தங்களுக்கு நல்லது என்று எவைகளை கண்டார்களோ அவைகளை மட்டும் பிடித்து கொண்டார்கள், அவைகளை சட்டத்திட்டங்களாக மாற்றிக்கொண்டார்கள். ஆனால் அந்த சட்டத்திட்டத்திற்கான விடிவு காலமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பினாலே இந்த பூமியிலே உண்டானது. அது புதிய ஏற்பாட்டிலே வெட்ட வெளிச்சமாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது. நாம் வெறுமனே பழைய ஏற்பாட்டை பார்த்து கொண்டிருந்தால் அங்கே பெண்களுக்குரிய காரியங்கள் அநீதி இழைக்கப்பட்டது போல, தாழ்த்தப்பட்டதை போல, இழிவு செய்யப்பட்டதை போல அநேக காரியங்கள் அங்கே இருக்கிறத பார்க்க முடியும். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இணைந்து இந்த காரியத்தை பார்த்தோம்னா பெண்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு உயர்வாக வைத்திருந்தார், எவ்வளவு மதிப்பு கொடுத்தார் என்பதையெல்லாம் நம்ம பார்க்க முடியும். யோவான் ஸ்நானகன் இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொன்னபோது அது ஆண்களுக்கு மட்டுமான ஒரு நற்செய்தியாக இருக்கவில்லை, ஆண்கள், பெண்கள், குடும்பம் என அனைவருக்குமான ஒரு நற்செய்தியாக இருந்தது. இந்த யோவான் ஸ்நானகனுடைய நற்செய்தியை வரி வசூல் செய்கிறவர்கள் மாத்திரமல்ல, ஒதுக்கப்பட்ட நிலையில் வாழ்ந்த விலை மகளிர் என்று சொல்லப்பட்ட பெண்களும் கூட அந்த நற்செய்தியை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உறுதிப்படுத்துகிறார். மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு வசனங்களை வாசித்தால் அதை நாம் கண்டுகொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தபோது அவர் ஒரு யூதராகவே இருந்தாலும் கூட யூதர்களுடைய கொடுமையான அந்த அமைப்பு முறையை உடை தெரிந்துவிட்டு ஒரு விடுதலையின் வாழ்வை பறைசாற்றினார். அப்படி போதித்தது மட்டுமல்ல, மகதலேனா மரியாள், அன்னா, சூசன்னா போன்ற அநேக பெண்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சீஷர்களாக இருந்தார்கள் என்பதை லூக்கா எட்டாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை நம்ம பார்க்க முடியும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துல பாக்கியவான்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை போதித்தார். அதை ஆண்களுக்கென்று பிரத்யேகமாக போதிக்காமல் ஆண்கள், பெண்கள் என அனைவருக்குமே தான் போதித்தார். போதித்தது மட்டுமல்ல, ஆண்களுக்கு நிகராகவே தான் பெண்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடத்தினார் என்பதற்கு மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நற்செய்தி நூல்கள் நமக்கு சாட்சிகளாக நிற்கின்றன. யூதரல்லாத புறவின நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரரை சுகமாக்கிய ஆண்டவராகிய இயேசு அதைத் தொடர்ந்து ஒரு கணவனை இழந்த பெண்ணுடைய மகனுக்கு உயிரளிப்பதை நம்ம பார்க்க முடியும். சமுதாயத்தில் கணவனை இழந்த பெண்களை மாத்திரமல்ல, பாவிகளாய் கருதப்பட்ட பெண்களையும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புறக்கணிக்கவில்லை. ஒரு பரிசேயனுடைய வீட்டுக்கு விருந்துக்கு சென்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய கால்களை கண்ணீரினால் நனைத்து தலைமயிரினால் துடைத்து பரிமள தைலத்தை உடைத்து தலையிலே ஊற்றிய பாவியான ஸ்திரீயையும் கூட அவர் ஏற்றுக்கொண்டார். மட்டுமல்ல, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்னார். அது மட்டுமல்ல, அவளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் சொன்னார். அதையும் தாண்டி அந்த பெண்ணுடைய அன்பை மிகவும் இயேசு கிறிஸ்து புகழ்ந்தார். லூக்கா எட்டு நாற்பத்தி எட்டுல ஒரு பெண்ணுடைய பெரும்பாட்டிலிருந்து சுகத்தை கொடுத்து அந்த பெண்ணுடைய விசுவாசத்தையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து புகழ்ந்து காண்பிக்கிறார். பெண்களோடு பேசுவதை மிகப்பெரிய இழுக்காக கருதிய யூதர்கள் மத்தியில அந்த சமுதாய வழக்கத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முறியடித்து சமாரிய ஸ்திரீயோடு தம்முடைய சீஷர்கள் பார்க்க பேசிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, பெத்தானியாவின் மார்த்தாள், மரியார் இவர்களோடு கூட நண்பராக இருந்து ஒரு சகோதரராக இருந்து அவர்களோடு ஒரு நல்லுறவிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருந்தார். இப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்றைய காலகட்டத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு நடுவே மிகப்பெரிய சமுதாய புரட்சியை செய்தார். ஆகவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சமாரிய ஸ்திரீயோடு பேசிக் கொண்டிருந்ததை பார்த்து சீஷர்கள் ஆச்சரியப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம். பதினெட்டு வருடங்களாய் பலவீனப்பட்டிருந்த ஒரு ஸ்திரீயை, அது ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட அந்த ஓய்வு நாள் சட்டத்தை மீறி அந்த பெண்ணுக்கு சுகத்தை கொடுத்து, மனிதன் ஓய்வு நாளுக்காக படைக்கப்பட்டவன் அல்ல, ஓய்வு நாள் தான் மனிதனுக்காக படைக்கப்பட்டது என்கிற உண்மையை அவர் பறைசாற்றினார். மனிதர்கள் என்றால் ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களோடு கூட இணைந்ததுதான் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அழகான உண்மையான போதனையாக இருந்தது. காணிக்கையை பற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசும்போது இரண்டு செப்பு காசுகளை காணிக்கையாக போட்ட ஒரு கைம்பெண்ணுடைய காணிக்கையை மெச்சிக்கொள்கிறார். அங்கிருந்த ஆண்கள், படித்தவர்கள், ஐஸ்வர்யவான்கள் இவர்களுக்கு நடுவே அந்த எளிமையான பெண்ணை அவர் புகழ்கிறார். ஏனென்றால் அவருக்கு ஆண் பெண் என்கிற எந்த ஒரு வேறுபாடும் நிச்சயமாக கிடையாது. சமுதாயத்திலே ஒதுக்கிவிடப்பட்ட தாழ்த்தப்பட்ட பெண்களையும் உயர்த்துவதற்கு தாம் வந்திருக்கிறேன் என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவுடன் மகதலேனா மரியாள் என்கிற ஒரு பெண்ணுக்கு காட்சியளித்தார். இந்த உயிர்த்தெழுந்த செய்தியை இந்த பெண் மூலமாகத்தான் மற்றவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார். மொத்த உலக மனிதருடைய பாவத்துக்கும் பரிகார பலியாக மரித்து உயிர்த்தெழுந்தது மிகப்பெரிய ஒன்று. அந்த மிகப்பெரிய காரியத்தை மகதலேனா மரியாள் என்கிற பெண்ணுக்கு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தினார் என்பது எவ்வளவு பெரிய காரியம். யூத பெண்கள் சாட்சி சொல்ல அனுமதிக்கப்படுவது இல்லை என்பது யூதர்களுடைய சட்டத்திட்டங்களாக இருந்தது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை முறியடித்து தாம் உயிர்த்தெழுந்ததற்கே ஒரு பெண்ணைத்தான் சாட்சியாக ஏற்படுத்தினார். மார்க் பத்து எட்டு வாசிச்சு பார்த்தீங்கன்னா, படைப்பின் காலத்திலிருந்தே தேவனாகிய கர்த்தர் ஆணும் பெண்ணுமாகத்தான் உருவாக்கினார் என்று இருவரையும் பிரிக்காமல் தான் பேசினார். திருமணமான பின்பு அவர்கள் இருவர் அல்ல ஒருவர் தான் என்பதை தம்முடைய வார்த்தையினாலே போதித்தார். மத்தேயு பத்தொன்பது ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அதன் எட்டாவது வசனத்தையும் வாசித்து பாருங்கள். விவாகரத்து கூடாது என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போதிக்கிறார். பழைய ஏற்பாட்டு சட்டத்திட்டங்களை அவர் எப்படி மாற்றினார் தெரியுமா? விபச்சாரம் செய்யாதே என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அவளோடு கூட விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லி சட்டத்தை கடுமையாக்கினார். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இருக்கக்கூடாது என்று அப்படிப்பட்ட சட்டங்கள் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு முன்மாதிரி சட்டங்களாக ஆனது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த தன்மையை பெண்களும் உணர்ந்து கொண்டார்கள். ஆகவேதான் பெண்கள் சீடர்களாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்தார்கள். சிலுவைக்கு செல்லும் போதும் சிலுவையின் அடியிலேயும் பெண்கள் நின்றார்கள். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பிறகு வாரத்தின் முதலாம் நாளிலே அதிகாலையிலே அவருடைய சரீரத்திற்கு சுகந்த வர்க்கம் இடும்படி நறுமண பொருள்களை பெண்கள் எடுத்துச் சென்றார்கள். இதைவிட மேலான ஒரு காரியம் இருக்கிறது. உலகெங்கிலும் இருக்கிற புராண கதைகளை எடுத்துக்கொண்டால் அதில் தெய்வ அவதாரங்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் ஆண்களிடமிருந்து பிறந்திருப்பார்கள், விலங்குகளிடமிருந்து பிறந்திருப்பார்கள், அல்லது வேறு ஏதோ ஒரு தன்மையிலிருந்து பிறந்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியையும் படைத்த பிதாவின் ஒரே பேரான குமாரன் இந்த பூமியிலே ஒரு மனுஷனாகவே, எப்படி நீங்களும் நானும் பிறக்கிறோமோ அதே போல ஒரு பெண்ணுடைய கருவுக்குள் இருந்தே தான் அவர் உருவாகி வருகிறார். அதற்காக அவர் தெரிந்தெடுத்த பாத்திரம் மரியாள் என்கிற ஒரு பெண்ணுடைய கருவறை தான். இதை காட்டிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெண்களை எந்த அளவுக்கு மதித்தார் என்பதற்கு சாட்சிகள் வேண்டுமா? பரிசுத்த வேதாகமத்தை குற்றம் சொல்லுகிறவர்கள் பழைய ஏற்பாட்டை குற்றம் சொல்லுவார்கள், புதிய ஏற்பாட்டின் நிருபங்கள் வருகிற சில வசனங்களை வைத்து குற்றப்படுத்துவார்கள். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுலே சொல்லியிருக்கிறார், கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, யூதர் என்றும் இல்லை, கிரேக்கர் என்றும் இல்லை. அந்தந்த ஊர்ல இருந்த சில சபைகளில் காணப்பட்ட ஒழுக்க கேடுகளின் நிமித்தமாக அந்தந்த சபைகளுக்கே உரிய சில கட்டுப்பாடுகளை பவுல் விதித்தார். அவ்வளவுதானே தவிர ஆண்களையும் பெண்களையும் பிரித்து பார்க்கிற விஷயம் பரிசுத்த வேதாகமத்தில் இல்லை. எப்படி கிறிஸ்துவுக்குள் ஆணும் பெண்ணும் ஒன்று என்று பரிசுத்த வேதாகமத்தின் வேத வசனங்கள் மூலமாகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய செயல்பாடுகள் மூலமாகவும் காண்பித்தேனோ, அதே போலவே பரிசுத்த வேதாகமத்திலே குறை உண்டு என்று சொல்லி வேத வசனங்களை கொண்டேதான் சிலர் குற்றப்படுத்துவார்கள். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா, பரிசுத்த வேத வசனத்தை யார் எப்படி வேணாலும் பயன்படுத்த முடியும். ஆனால் அது சொல்லுகிற சத்தியம் ஒண்ணுதான். ஆதாமும் ஏவாளும் ஆணும் பெண்ணுமாக இருந்தாலும் தேவனுடைய பார்வையிலே அவர்கள் ஒன்றுதான். வேதம் ஏற்றத்தாழ்வு பார்க்கிறதில்லை, மனிதர்கள் தான் ஏற்றத்தாழ்வு பார்க்கிறார்கள். யூதர்கள் தங்களை யூதர்கள் என்று மேன்மை பாராட்டிக் கொள்ள ஒன்றுமில்லை, கிரேக்கர்கள் தங்களை கிரேக்கர்கள் என்று மேன்மை பாராட்டிக் கொள்ள ஒன்றுமில்லை. எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாய் இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலினாலே அவருடைய ரத்தத்தினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் கிறிஸ்துவிடமிருந்த இப்படிப்பட்ட சிந்தையை தான் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாரும் தேவனுடைய பார்வையில் ஒன்று. அதை தாண்டி ஏற்றத்தாழ்வு பார்க்கிறவர்கள் நிச்சயமாக பரலோகத்திற்கு பாத்திரவான்களாக இருக்க மாட்டார்கள். அது ஜாதி அடையாளமோ, பண அடையாளமோ, ஐஸ்வர்ய அடையாளமோ, படிப்பு அடையாளமோ, எந்த ஒரு அடையாளமும் மனிதர்களுக்குள்ளே ஏற்றத்தாழ்வை கொடுக்கக்கூடாது என்பதுதான் பரிசுத்த வேதாகமத்தினுடைய போதனையாக சத்தியமாக இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தின் மேலும் பரிசுத்த வேதாகமம் காட்டுகிற கடவுள் மேலும் குற்றம் சாட்டுகிற மனிதர்கள் தான் ஒரு நாள் வெட்கப்பட்டு நிற்பார்கள். பரிசுத்த வேதாகமத்தை நம்புகிற விசுவாசிக்கிற நீங்களும் நானும் நிச்சயமாக வெட்கப்படாமல் தேவனுடைய சமூகத்தில் சேர்வோம். ஆகவே பெண்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்வையிலே நீங்களும் நானும் அவர்களை பார்க்க வேண்டும். இதுதான் வேதம் கற்பிக்கிற சத்தியம். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.